அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும் இந்த நாடு முன்னேற. இந்த பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. இந்த பாட்டு மறக்கவே முடியாது. நான் சின்ன பிள்ளையில பார்த்தது. வீட்டில் அனைவரும் மேட்டின் ஷோவுக்கு கிளம்பி கொண்டிருந்தார்கள். அச்சோ, சினிமாவா, நமக்கு பீதி அளிக்கும் விஷயமாச்சே. யார் யாரோ பிரம்மாண்டமான திரையில் வந்து பேசுவாங்க, பாடுவாங்க. திரை ஆடுறதை பார்த்தாலே பயமாக இருக்கும். நான் வல்லை நான் வல்லை என அணத்தி கொண்டிருந்தது அந்த பிள்ளை. அப்போ சரி, நீ வேலை செய்யும் லட்சுமி அக்கா வீட்டில் இரு என்று சொல்லிவிட்டு அனைவரும் சினிமாவுக்கு சென்று விட்டார்கள். அக்கா வேலை முடிந்து வந்து கஞ்சியை குடித்து விட்டு எங்கோ அழைத்து சென்றார்கள். அட, இதென்ன ஒரே கூட்டம், ஏதோ சின்ன பொந்து போல் ஒரு கவுண்டர் இருக்குது. ஒரு ஆள் மட்டுமே போகக்கூடிய அளவு சிமெண்ட்டு சுவர் மூச்சு முட்டுது. எதுக்கு க்யூவில் நிற்கிறோன்னு தெரியல. திடீர்னு மணி அடிக்குது. நிற்கிற ஆள் தோள் மேலே ஆள் ஏறி ஓடுறாங்க, நமக்கு தலை மேலே ஏறி ஓடுறாங்க டிக்கெட் வாங்குறதுக்கு. தபதபான்னு கூட்டம். வெளி கேட்டு உள்கேட்டு எல்லாம் உடையுது. அடுத்த பெல் அடித்தாச்சு. ஒரு வழியாக தப்பிச்சு அடித்து பிடிச்சி உள்ளே போய் பெஞ்சில் நெருக்கி அடித்து உட்காந்தாச்சு. அப்போல்லாம் சீட் நம்பர்லாம் கிடையாது, முடிஞ்ச வரைக்கும் உள்ளே தள்ளுவாங்க எல்லாரையும். தேட்டருக்குள்ளே படி அது இதுன்னு எல்லா இடத்துலையும் உட்கார்றது உண்டு. சீட்டு இருக்கும். சில சமயம் முன்பக்கம் தரையிலே உட்கார்றது இருக்கும். ஐயோ, இது என்ன சினிமா தேட்ரு, இப்படி இங்கே கூட்டியாந்துருச்சு இந்த அக்கா, இந்த கூட்டாந்துட்டாங்களே, பயமாக இருக்குது. ஆத்தி நியூஸ் ரீலெல்லாம் போடுது. நேரு மாமா ஃபேண்டா கரடியோட விளையாடுறாரு. கண்ணுக்குள்ளே இவங்கெல்லாம் சுற்றுறாங்க. அப்படியே திரும்பி பார்த்தா ஏதோ சுற்றுறதெல்லாம் பயமாக இருக்கும். எப்படி இவங்கெல்லாம் தூங்காமல் கூட ராத்திரிலேருந்து இங்கே வந்து இருக்காங்கன்னு தோணும். அக்கா மடியில் படுத்துக்குது அந்த பிள்ளை. பயமாக இருக்குது, என்னையும் கூட்டி அந்த அக்கா சினிமாவுக்குன்னு அந்த பிள்ளை அழுவுது. அந்த அக்காவை நிமிண்டுது. அட புள்ள சினிமாவை பாரு, டிக்கெட்டு கொடுத்தாச்சு, இப்போ பார்க்காட்டி காசு வேஸ்ட்டு அப்படிங்குது அந்த அக்கா. ஏய் உயின்னு விசில் சத்தம். வாத்தியார் ஐயா வந்துட்டார். நேற்று பூத்தாளே ரோஜா மொட்டு பறிக்க கூடாதோ லேசா தொட்டுன்னு பாடு கேட்குது. ஐயே இதென்ன ஆம்பளையும் பொம்பளையும் தொட்டு தொட்டு ஆடுறாங்க ஐயா, வெக்கமாக இருக்குது. 7-8 வயசு புள்ள முகத்தை மூடி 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 பார்த்த மொதல் சினிமா அதுதான். உரிமை குரல். அட நான் தாங்க அந்த புள்ள. சும்மா கிடந்த பிள்ளைய சினிமா தேட்டருக்கு கூட்டிகிட்டு போய் சினிமாவில் முக்கிய எடுத்துட்டாங்க. ஆனால் எம்ஜிஆர் ரசிகையெல்லாம் இல்லை. ஆனால் நிறைய எம்ஜிஆர் ஜெயம்மா படம் பார்த்துருக்கேன். அதுக்குன்னு எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் எங்கள் சித்தப்பா, செல்லப்பன் என்ற மாணிக்கம். அவர் வீட்டில் வச்சுருக்க ஃபோட்டோவை தான் நான் பார்த்தேன் ஒரு நாள். அப்போ தோணுச்சு நிறைய எண்ணங்கள். நிறைய பேருக்கு எம்ஜிஆர் தெய்வம் மாதிரி. எங்கள் அம்மா வீட்டில் குடியிருந்த லக்ஷ்மி அக்காவிடம் எங்கள் அம்மா ஒரு முறை சொன்னார், ஒரு படத்தில் எம்ஜிஆர் விக் வைத்திருப்பார், அதில் ஹீரோயின் எம்ஜிஆர் தலையில் எண்ணெயை வைப்பார். டோப்பாவில் இவ்வளவு எண்ணெயை வச்சு வேஸ்ட் பண்ணுறாங்க, அந்த முடியெல்லாம் உண்மையை நம்புறியா நீ? துலாபாரம்னு ஒரு படம் வந்திருக்குது, அருமையான படம், அந்த படத்தை பாரு என்றார் எங்கள் அம்மா. அட நீ வேற, நாங்கள் வாழ்க்கையில் தான் அழுதுகிட்டு இருக்கோம், சினிமாலையும் போய் அழுகணுமா?
நாங்கள் சிரித்து சந்தோஷமாக இருக்க தான் எம்ஜிஆர் படத்தையே பார்க்குறோம் அப்படின்னாங்க லட்சுமி அக்கா. சும்மா சிரிக்கத்தான் அந்த படமெல்லாம். அவர் வந்தால் உங்களுக்கெல்லாம் சாப்பாடாக போட போகிறாரு, நீங்கள் கை காலோட நல்லா இருந்து உழைச்சா தான் உங்களுக்கு அடுத்த வேளை சாப்பாடுனாங்க எங்கள் அம்மா. ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்தார். ஏழைப்பாளைகளின் துயரமெல்லாம் ஓரளவு தீர்ந்தது. சத்துணவு கொடுத்தாரு, முதியோருக்கு பணம் கொடுத்தாரு, உணவு, செருப்பு, ஏன் பல்பொடி கூட கிடைத்தது. எல்லோரையும் வாயடைக்க செய்தது. ஜெயகாந்தனின் சினிமாவுக்கு போன சித்தாள் கதை படித்து அசந்ததுண்டு. ரிக்ஷாக்காரன் மனைவி அவரின் டிஷர்ட்டில் இருக்கும் எம்ஜிஆர் படத்தை பார்த்து மயங்கி கணவனுடன் சமாதானமாக போவார். அருணாச்சலா தியேட்டரில் ஒரு முறை உலகம் சுற்றும் வாலிபன் ஓடிக்கொண்டிருந்தது. மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ அந்த படம் திரும்ப வந்தது. இந்த படம் வந்தது 1972. ஆனால் அப்போது 1985 இருக்கும். படத்தில் பெரிய பல்லோடு புத்த பிட்சுவாக எம்.என். நம்பியார் தோன்றுவார். அப்போது அவருக்கும் எம்ஜிஆருக்கும் சண்டை நடக்கும். படம் பார்த்திருந்த கொண்டிருந்த ஒரு பெண் வந்து உணர்ச்சி வசப்பட்டு, அட வாடா என் பல்லழகா, வரப்போறாரு வாத்தியார், நல்லா கொடுப்பாரு, பல்லு தெரிக்க வாங்கிக்க வாங்கிக்க என்று சத்தமிடுகிறார். படம் பார்க்கும் அனைவரும் உணர்ச்சி வசப்பட்டு ஆமா ஆமாம் என்று கத்துகிறார்கள். உய் உய் என்று விசில் சத்தம் வேறு. இதுதான், இவர்கள்தான், இவர்கள் அன்பும் நம்பிக்கையும் தான் எம்ஜிஆரின் பலம். அவர் ஆட்சிக்கு வந்ததும் படுத்துக்கொண்டே ஜெயித்ததும் ஊரறிந்த கதை. ஒரு டிசம்பர் மாதம் பிள்ளையார் நோன்பு சமயம். வீட்டுக்கு டிவி வந்த புதிது, 85 86களுக்குள்ளே இருக்கும். ஒரு நாள் பூராய் அமரரான எம்ஜிஆருக்காக வந்த ஊர்வலத்தை டிவியில் பார்த்தபடி வருத்தத்தோடு கழிந்தது. 3ஆம் வகுப்பு வரையே படித்தவரால் நிறைய கல்வி தந்தைகள் உருவாகி இருக்கிறார்கள். அவர் ஒரு சகாப்தம். இறந்தும் இரவாமல் நூற்றாண்டு கண்ட மாபெரும் நாயகன் அவர். அவரை பெரும் புகழின் உச்சியில் கொண்டு சேர்த்த பாடல் இது. நீங்க நல்லா இருக்கோணும், இந்த நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, என்றும் நல்லவர்கள் என்பவர்கள் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க கண்ணு முன்னாலே. ரொம்ப ஒரு ட்ராமா மாதிரி ஒரு நிறைய பேர் சேர்ந்து வரிசையாக ஆடுற மாதிரி இருந்தாலும் அந்த பாட்டை கேட்டோன்னே ஏற்படுற ஒரு உணர்ச்சி வந்து அளவில் அடங்காதது. அப்படி ஒரு கைத்தட்டி கைத்தட்டி அப்படி அப்படி தட்டி தட்டி நடந்து அவர் மாலை அவ்வளோ பெரிய ஆளுயர மாலையை போட்டு கூட்டு வருவாங்க என்ற பாடல் ஒலிக்க ஆளுயர மாலை அணிந்து கம்பீரமாக அவர் நடந்து வருவார். அவர் அமரராகிவிட்ட பின்னும் நீங்கள் நல்லா இருக்கணும் என்று வேண்டும் மக்கள் இன்றும் இருக்கிறார்கள். இந்த பாடல் எடுக்கப்பட்ட விதம் பிரம்மாண்டமாக இருக்கும். இதன் மிட்டை இன்றளவும் என் மனசை விட்டு நீங்கியதில்லை. அப்படி ஒரு தாளம் அது. பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை என்று பாடிய அவர், பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம் என்றும் பாடி சென்றிருக்கிறார். அவர் பாடி சென்றதை நாமும் பின்பற்ற முயல்வோம். அனைவருக்கும் வழங்கி நல்லதே செய்வோம். நன்றி.